ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னதுன்னா, மகா சிவராத்திரி அப்போ இந்த 7 பொருட்களை நம்ம மறந்தும் கூட வீட்டிற்கு வாங்கி வரக்கூடாது. என்ன பொருட்களை என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகா சிவராத்திரி என்பது மிகவும் புனிதமான நாள். இந்த நாள் நம்முடைய பாவங்களை போக்கி புண்ணியங்களையும் தெய்வீக ஆற்றலையும் அருளையும் நம்முடைய வாழ்க்கையிலும் வீட்டிலும் பெருக்கிக் கொள்வதற்கான அற்புத நாளாகும். இந்த நாளில் நம்ம கடைபிடிக்க வேண்டிய சில முக்கியமான விதிமுறைகள். மகா சிவராத்திரி அன்று நம்முடைய வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்காமல் இருக்க முக்கியமான 7 பொருட்களை வாங்குவதையோ அல்லது வெளியில் இருந்து வீட்டிற்குள் எடுத்து வருவதையோ கண்டிப்பாக தவிர்த்திடணும். மகா சிவராத்திரி என்பது மிக முக்கியமான விரத நாளாகும். சிவன் பார்வதி திருமணம் நடைபெற்றதாக சொல்லப்படும் இந்த இரவில்தான் சிவபெருமான் தன்னுடைய திருநடனத்தின் மூலம் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய 3 தொழில்களை புரிந்ததாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இதனால தான் சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழித்து சிவனை வழிபட்டு தியானம் செய்ய வேண்டும் என சொல்லியிருக்காங்க. எதிர்மறை ஆற்றல்கள் அழிந்து நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்க செய்யும் இந்த நாள்ல சில பொருட்களை மறந்தும் கூட வீட்டிற்கு வாங்கி வரக்கூடாது. இவற்றால் எதிர்மறை சக்திகளின் ஆதிக்கம் வீட்டில் அதிகரிக்க துவங்கிவிடும். இந்த ஆண்டு மகா சிவராத்திரி பிப்ரவரி 26ஆம் தேதி புதன்கிழமை இருக்கு. முழுக்க முழுக்க சிவ வழிபாட்டிற்கு ஒதுக்கப்பட்டுள்ள இந்த நாள்ல எந்தெந்த பொருட்களை கண்டிப்பாக வாங்கி வரக்கூடாது என தெரிந்து கொள்ளலாம். அந்த பொருட்களை வாங்காமல் தவிர்ப்பது சிறப்பானதாக இருக்கும். சிவராத்திரி அன்று வாங்காமல் தவிர்க்க வேண்டிய சில பொருட்கள். தோல் பொருட்கள். மகா சிவராத்திரி அன்று தோல் பொருட்களை வீட்டில் கொண்டு வருவதை தவிர்க்க வேண்டும். தோல் தூய்மையற்றதாக கருதப்படுவதால் ஆன்மீக வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும். இது இடையூறுகளை ஈர்த்துவிடும். அதனால் இந்த புனித நாளில் நாம் தோல் பொருட்களை எதையும் வாங்காமல் வீட்டில் ஆன்மீக அமைதியையும் நேர்மறை சூழலையும் உருவாக்குவது ரொம்ப நல்லது. இரண்டாவது, கருப்பு நிற ஆடைகள். மகா சிவராத்திரியில் கருப்பு நிற ஆடைகளை அணிவதையும் வாங்குவதையும் தவிர்க்க வேண்டும். கருப்பு நிறம் எதிர்மறை சக்திகளையும் இருளையும் குறிக்கும். எனவே இந்த நாளில் நாம் நேர்மறை ஆற்றலை மேம்படுத்தும் நிறங்களை தேர்வு செய்து அணிவது ரொம்ப நல்லது. இதனால் ஒளி, அமைதி மற்றும் ஆன்மீக வளர்ச்சியானது தூண்டப்படும். மூன்றாவது, மதுபானங்கள். மகா சிவராத்திரியில் வீட்டில் மதுபானங்களை கொண்டு வருவது முற்றிலும் தவிர்க்க வேண்டும். மதுபானங்கள் மனதை மங்கச் செய்து ஆன்மீக வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும். மேலும் இது எதிர்மறை சக்திகளை ஈர்த்து வீட்டின் புனிதத்தன்மையை பாதிக்கக்கூடும். எனவே தியானம், வழிபாடு மற்றும் ஆன்மீக நெறிகளை நிலைநாட்டுவதற்கு மதுபானங்களை முற்றிலும் தவிர்ப்பது மிக மிக முக்கியம்.
நான்காவது, அழுக்கடைந்த பொருட்கள். கொழுந்து, பழுப்பு படிந்த அல்லது கரை படிந்த சேதமடைந்த பொருட்களை நம் வீட்டிற்கு கொண்டு வருவதை தவிர்க்கணும். இது அழிவு காலம் கடந்த தன்மையை குறிக்கும். இது போன்ற பொருட்கள் வாழ்க்கையின் வளர்ச்சியை மந்தமாக்கக்கூடும். குடும்ப உறவுகளில் தொழில் முன்னேற்றத்திலும் தடைகளை உருவாக்கலாம். ஆறாவது, தாமச உணவுகள் மற்றும் இறைச்சி வகைகள். மகா சிவராத்திரியில் தாமச உணவுகளை உண்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இறைச்சி, வெங்காயம், பூண்டு போன்ற உணவுகள் ஆன்மீக அமைதியை குறைத்து மனதை கவர்ந்து இறையருள் பெறுவதை தடுக்கும். அதனால சைவ உணவுகளை மட்டும் எடுத்துக்கொண்டு பக்தியுடன் சிவ வழிபாட்டில் ஈடுபடுவது ரொம்ப நல்லது. ஏழாவது, உடைந்த பொருட்கள். மகா சிவராத்திரியில் உடைந்த பொருட்களை நம் வீட்டில் கொண்டு வரக்கூடாது. உடைந்த பொருட்கள் ஒரு வீட்டின் சக்திகளை குறைத்து நேர்மறை ஆற்றலை தடுத்துவிடும். வீட்டு உறவுகளில் விரிசல் ஏற்படுத்தலாம். இதனால் சிவராத்திரி விரதத்தின் போது இந்த பொருட்களை நம்ம வீட்டிற்கு கொண்டு வரக்கூடாது. சிவராத்திரி விரதத்தின் புனித தன்மை பாதிக்கப்படலாம். இந்த புனித நாள்ல மகா சிவராத்திரியின் ஆன்மீக பயனை முழுமையாக அனுபவிக்க இந்த பொருட்களை எல்லாம் தவிர்த்து விடுவது ரொம்ப நல்லது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் சிவராத்திரி அப்போ நம்ம செய்யக்கூடாத 7 செயல்களை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்த்தாச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.